karthigai deepam சீரியலோட ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் ஆதாரத்தோட சாமுண்டீஸ்வரிக்கு நிரூபிக்கணும் அந்த ரமேஷ் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அந்த மாயாவும் ரமேஷும் எப்படிப்பட்ட கேடித்தனமானவங்க, கேடித்தனமான வேலையெல்லாம் பார்க்குறாங்க, எதனால் வந்து நம்ம ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே சீக்கிரமே வந்து ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறாரு.
ஏன்ட்டு
ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியுடைய மாமா வந்து ஓரளவுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.
கிளம்பி வான்லாம் சொல்லலை, பார்த்துட்டு சொல்கிறோங்கிறார். வேலை இருக்குது, எட்டாள் தேவைப்பில் கிளம்பி வான்லாம் சொல்லலையே.
அந்த மண்டபத்தில் நடந்த எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வேறு யாரோ காரணமாக தான் இருக்காங்க, ஆனால் நீ காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எட்டாள் தேவை, சரி கூப்பிட்றேன் அப்படிங்கிறாரு.
இப்போவாது உங்களுக்கு தோணுச்சே, உங்களுக்காவது நான் தப்பு பண்ணல அப்படின்னு தோணுச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மண்டபத்தில் ஒரு குழந்தைக்கு அடிபட்டுச்சு.
ம்
அப்போது ஒரு அந்த பொண்ணோட கையில் அடிபட்டுச்சு.
மூணு ஆள் இருக்காங்க.
அப்போது அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னா, அப்போது ஒரு சாரீ, அதாவது அந்த மண்டபத்தில் நமக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த ஒரு சாரியை வந்து கட்டிட்டு வந்திருக்காங்க.
சரவணன், சண்முகம். அழகு கடையெல்லாம் லீவாக இருக்கும். அழகு கடை லீவு. இவர் போயிட்டாரா இல்லையா? ஆண்டிலாம் நேற்றே போய்கிட்டு இருக்குமாரு, நேற்றே கிளம்புறேன்னாரு வேறு.
ஸோ அந்த ஒரு மெரூன் கலர் சாரீ அதை கட்டிட்டு வந்தவங்க தான் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி ஃபேனுக்குள்ளே வச்சுருக்காங்க.
ஆண்டி போயிட்டார். 4. குப்பை ஒன்று வாரம் இருந்தேன். 5.
அதனால தான் அவங்களுக்கு அடிபட்டுருச்சு. அவங்க யாருன்னு சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது செவ்வாய்க்கிழமை நைட்டு இங்கே வந்துடுது.
அப்போது என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு.
நீ
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கட்டியிருந்த புடவைய வந்து நம்ம ரேவதியுடைய மாமா கிட்ட கார்த்திக் காட்டுறாரு.
செவ்வாய்க்கிழமை மத்தியானம் இங்கே நான் போயிட்டு கூப்பிட்றேன். வேணாம், நாளைக்கு நைட்டு போயிடுவேன். ஈவினிங் நைட்டு
இப்போ அந்த சாரியை பார்த்த உடனே இந்த சாரியை வந்து யார் கட்டியிருந்தது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு.
நைட்டே நம்பி கேட்குற வேலை இருந்துச்சுன்னா காலைல கிளம்பி வந்து வேலை முடிஞ்சிச்சு. மத்தியானம் வேலை.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாயா தான் கட்டியிருந்தாங்க. அது அவங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது.
என்ன சாயா?
இந்த புடவை கட்டியிருந்தது தெரியலையா, அந்த மாயா தான் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து இவங்க ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து தீவிரமாக யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன கூட்டிகிட்டு போகணுமா? என்ன கேட்டியா? சரி அப்படின்னா பேசிட்டு சொல்லிட்டோம், அப்புறம் போவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கையில் அடிபட்டுச்சு இல்லையா, அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக சாமுண்டீஸ்வரி கிளம்பிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்குறது இல்லை, கட்டுறதுன்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக சாரிம்மா, அன்னைக்கு வந்து நான் உன்னை வந்து கேர் பண்ணாமல் விட்டுட்டேன், உன்னை பார்க்க வர முடியல, அது கொஞ்சம் வேலை இருந்ததுனால, பரவாயில்லம்மா விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு.
கேட்க போகிறது இல்லை, அவன் கட்ட போகிறா அப்படின்னு. ம் ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த நிலைமைக்கு யார் அப்படின்னு சீக்கிரமே கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்து இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு இருந்தால் யார் காரணம், அது உங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது யாராக இருந்தால் என்ன, இப்படி ஒரு காரியத்தை பண்ணவங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இந்த மாதிரி தான் ஸ்டோரியை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போவாங்க அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனால் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியோடு கொண்டு பார்க்கணும் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஸ்டோரி வந்து யாருக்குமே பிடிக்கலை அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் இப்போதைக்கு கார்த்திகோட ஸ்டோரி எந்த அளவுக்கு எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த மாதிரி ஸ்டோரிஸ் அப்படின்னு comment ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.